ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. Love insurance company Pradeepranganathan நடிக்க, vigneshsivan அவர்கள் இயக்க, ப்ளஸ் anirudh அவர்கள் மியூசிக் செய்ய, ப்ரொடியூசராக nayantharaன்னு வேற லெவல் கலக்கல் காம்போவாக இருக்குது இந்த படம். இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்குது பன்னெண்டு மணிக்கு இன்னைக்கு. இதயம் செய்வதை எந்திரம் செய்யாது அப்படிங்கிற மாதிரி டிகோட் பண்ணி இந்த படத்தினுடைய கண்டென்ட் எப்படிங்கிறத ஆடியன்ஸினுடைய நாடி துடிப்பை தெரிஞ்சு தான் vigneshsivan படம் இயக்குவாருங்கிறது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி அந்த படத்துக்கு அசைன்மெண்ட்டை சமீட் ஓகே பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா வந்து கண்டிப்பாக பிரதீப் ரங்கநாதனும் இந்த படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், ஸ்டோரி நல்லா இருக்குங்கிறத பேஸ் பண்ணி தான் செலக்ட் பண்ணியிருப்பாரு. ப்ளஸ் ப்ரொடியூசர் nayanthara சொல்லவே தேவையில்லை, கண்டிப்பாக இவங்களுடைய காம்போ வேற லெவலில் ஹிட் லெவலில் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி தன்னுடைய இன்ஸ்டா பேஜில் வந்து vigneshsivan அவர்கள் விக்கி அஃபீஷியலில் வந்து தன்னுடைய படத்தினுடைய போஸ்டர் ரிலீஸ் பண்ணிக்கிறாரு. அதுக்கு thank you brother அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ண அதற்கு லைக் பண்ணிக்கிறார் vigneshsivan. மேலும் பிரதீப் ரங்கநாதனாவே சொல்லவே தேவையில்லை, லவ் டுடே படத்தை அட்டகாசமாக எடுத்தது மட்டும் இல்லாமல் அதில் நடிச்சு வேற லெவலில் ப்ராஃபிட் பண்ணி கொடுத்தவர் தான் pradeepranganathan டைரக்டர். அவர் யுவன் மியூசிக்கலில் வேற லெவலில் அந்த படம் என்னை விட்டு போகாதே அப்படிங்கிற மாதிரியான அந்த சாங் வேற லெவல் ஹிட் ஆச்சு. கண்டிப்பாக வந்து anirudhும் அதுக்கு ஈடு கொடுத்த மாதிரி வேற லெவலில் ஒரு ஹிட் சாங் கொடுப்பாருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக இது எந்த எப்போ ரிலீஸ் ஆகுங்கிறது இன்னும் கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவாங்கிறதுல நிச்சயமாக எதிர்பார்த்து இருக்கிறாங்க ஆடியன்ஸும் கூட நானும் கூட. நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது டாடா, பை பாய்.